பார்வை. நாம் எல்லோரும் வாழ்வில் பல அனுபவங்களை கடந்திருப்போம், வாழ்ந்திருப்போம், அதன் மூலம் வளர்ந்திருப்போம். அந்த சம்பவங்களை, அந்த அனுபவங்களை வெறும் நிகழ்வுகளாக இல்லாமல், சம்பவங்களாக கடந்திடாமல் இந்த சமுதாயத்தில் கலந்துட்டு அதன் சங்கடங்களாக பார்க்கும் பார்வை பார்வை. அப்படி நம் கலைப்படைப்பு என்ற உடனேயே நம் எல்லோருக்கும் நினைவுக்கு வரும் மலையாள மண்ணின் மைந்தனாக ஆக பெரும் அடையாளமாக திகழும் மதிப்பிற்குரிய திரு மம்முட்டி அவர்களின் வாழ்வில் நடந்த குடும்ப நிகழ்வு, காதல், அன்பு, பாசம், துரோகம், ஏமாற்றம், வறுமை, வெறுமை, விருந்து, இப்படி பல பரிமாணங்களில் அவருடைய அனுபவங்களை, பல நிகழ்வுகளை இந்த சமுதாய நிகழ்வுகளோடு கலந்துட்டு அழகுற தொகுத்து அதை தமிழ் மொழியில் மதிப்பிற்குரிய திரு கே வி சைலஜா அவர்கள் மொழிபெயர்த்து வெளிவந்திருக்கும் புத்தகம் மூன்றாம் பிறை வாழ்வனுபவங்கள் என்னும் பெயரில் வெளிவந்திருக்கும் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தினை படிக்க படிக்க நாம் மம்முட்டியாக சிறு வயதிலிருந்து வாழ்ந்திருந்தால் என்னும் நிஜ உணர்வினை இந்த புத்தகம் ஏற்படுத்துகிறது. அப்படி ஏற்படுத்தும் அளவிற்கு தன் வரிகளின் மூலம் அழகுற அதை தொகுத்திருக்கிறார் திரு கே வி சைலஜா அவர்கள். திரு மம்முட்டி அவர்கள் சிறு வயதிலிருந்து செய்து வந்த தொழில், கடந்து வந்த பாதை, அவர் உடனிருந்த நண்பன், ஏமாற்றிய கடவுள், அவர் ரசித்து ஓட்டிய கார் பயணம், சாலையோரத்து சாப்பாட்டு கடை, அவர் இருந்த நோன்பு, மயிரிழையில் உயிர் தப்பிய தருணம், இப்படி பல தலைப்புகளில் பல நிகழ்வுகளை, அனுபவங்களை இந்த சமுதாய நிகழ்வுகளோடு கோர்த்து அதில் இருக்கும் நிறைகுறைகளை அவர் பார்வையில் சொல்லி அழகுற தொகுத்திருக்கிறார் திரு மம்முட்டி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் இருபத்தி ஆறு தொகுப்புகளாக தொகுத்து அழகுற எழுதியிருக்கிறார். அந்த இருபத்தி ஆறு தொகுப்புகளுமே நாம் அதற்குள் வாழ்வது போல அந்த தொகுப்பினை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலுமே அதில் முக்கியமா இந்த ரதீஷ் என்னும் அவருடைய நண்பரை பற்றி அவர் தொகுத்திருப்பது. அவர் இந்த ஃபீல்டுக்குள்ள வரும்போது அவருக்கு முன்னாடி இருந்த ரதீஷ் அவருடைய நெருங்கி பழகிய விதம், இருவரும் நெருங்கிய நண்பர்களான விதம், ஈருடல் ஓர் உயிர் என்னும் அளவிற்கு நண்பர்களாகி அவருடைய இறப்பிற்கு கூட மம்முட்டி அவர்கள் போகாமல் இருந்த காரணம், அதை அவர்கள் குடும்பம் எடுத்துக்கொண்ட விதம், பின்னாளில் அவர் அவர் தெரிந்து கொண்ட விதம், இப்படி அந்த தொகுப்பு. அவர் இருந்த நோன்பு என்னும் தலைப்புல தொகுப்புல அவருடைய சிறு வயதுல கூட இருந்தவர் ஒருவேளை கஞ்சிக்கு வீடுகள்ல வரிசையில நின்றுட்டு இருந்தவர் பின்னால அஞ்சு ஃபேக்டரியை நிறுவி அந்த ஃபேக்டரியிலே இவர் கால் ஷீட் ஷூட்டிங்க்கு கால் ஷீட் கேட்டு கால் ஷீட் போ கொடுத்து அங்க ஷூட்டிங் போனதுக்கு அப்புறம் தான் அவருடைய நண்பர்னு தெரிஞ்சு அவர் அதை விவரிச்சு எழுதிய விதம், அப்படி அவர் குறுகிய காலத்திலேயே வளர்ந்த விதம் இருந்தும் அவருடைய மாண்பு, அதை பற்றி சொல்லி இருக்கிற தொகுப்பு. இன்னொன்னு மம்முட்டிக்கு கர்வமோ என்னும் தொகுப்புல நம் எல்லோருக்குமே மலையாள உலகில இருக்கும் நடிகர்களுக்கு கொஞ்சம் கர்வம் அதிகம் அப்படிங்கிற மேம்போக்கான எண்ணம் இருந்தாலுமே அது அப்படிப்பட்ட எண்ணம் இல்ல. அதற்கான காரணம், அது எப்படி புரிஞ்சு கொள்ளப்படுது, அதனுடைய ஏன் அப்படி இருக்கிறாங்க, அப்படி உங்களுக்கு தெரியுதுங்கிற அவர் சொல்லிய விதம், அப்படி ஒரு தொகுப்பு.
தன்னுடைய முதல் ரசிகனின் நினைவு அப்படிங்கிற தொகுப்புல தன்னுடைய முதல் முதல் அவர் ரசிச்ச ரசிகரை பற்றி அவர் சொல்லிய விதம், இந்த வெறுமை அப்படிங்கிற தலைப்புல அவருடைய படப்பிடிப்பு தளத்துல ஒரு அம்மா அவர் மகனாகவே பாவிச்சு இன்னைக்கு வரைக்கும் அவர் அதை நினைச்சிட்டு இருக்கிற விதம்னு சொல்லி இப்படி பல தொகுப்புகளை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான நிகழ்வுகளாக அவர் தொகுத்து அதை நம்மளுடைய வாழ்க்கைக்கு சேர்த்த மாதிரி எழுதி தொகுத்திருக்கிறாங்க திரு கே வி சைலஜா அவர்கள். திரு தமிழரசன் பச்சைமுத்து அவர்களுடைய வரிகள் தான். நீ ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும், நீ எதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு அப்படிங்கிற வரிகளுக்கு தகுந்தாற் போல சிறு வயதிலிருந்தே உழைத்து பெரிய உயரத்தை அடைந்து அந்த உயரத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய வாழ்வில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அனுபவங்களையும் நாலு பேர்த்துக்கு தெரிஞ்சா அது அவங்களுக்கு பயன்படுங்கிற விதத்துல அழகா தொகுத்து அதைய திரு மதிப்பிற்குரிய கே வி சைலஜா அவர்கள் நமக்கு வேண்டிய முறையில நம்ம ரசிக்கிற மாதிரி தொகுத்து வழங்கிய மூன்றாம் பிறை வாழ்வனுபவங்கள் என்னும் இந்த புத்தகத்தினை ஒருவரேனும் வாசிக்கும் நோக்கம் என் பிறவிக்கடன்.